Seventh standard new book தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். முக்கிய வினாக்கள் பார்க்கலாம். தேசியம் உடல் தெய்வீகம் உயிர் என கருதி மக்கள் தொண்டு செய்தவர் யார்? தேசியம் உடல் தெய்வீகம் உயிர் என கருதி மக்கள் தொண்டு செய்தவர் யார்? ஆன்சர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அடுத்து வீர பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர் யார்? வீர பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர் யார்? ஆன்சர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அடுத்து முத்துராமலிங்க தேவரை சுத்த தியாகி என்று போற்றியவர் யார்? முத்துராமலிங்க தேவரை சுத்த தியாகி என்று போற்றியவர் யார்? ஆன்சர் தந்தை பெரியார். அடுத்து முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? ஆன்சர் திரு we Kalyana Sundaranar. அடுத்து வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் யார்? வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் யார்? ஆன்சர் பாலகங்காதர திலகர். அடுத்து வங்கச்சிங்கம் என்று போற்றப்பட்டவர் யார்? வங்கச்சிங்கம் என்று போற்றப்பட்டவர் யார்? ஆன்சர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். அடுத்து தென்னாட்டு சிங்கம் என்று போற்றப்பட்டவர் யார்? தென்னாட்டு சிங்கம் என்று போற்றப்பட்டவர் யார்? ஆன்சர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அடுத்து நேதாஜி என்னும் வார இதழை நடத்தி வந்தவர் யார்? நேதாஜி என்னும் வார இதழை நடத்தி வந்தவர் யார்? ஆன்சர் முத்துராமலிங்க தேவர். அடுத்து முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் உரையாற்றிய இடம் மற்றும் என்ன தலைப்பில் அவர் பேசினார்? முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் உரையாற்றிய இடம் மற்றும் என்ன தலைப்பில் அவர் உரையாற்றினார்? ஆன்சர் அவர் உரையாற்றிய இடம் வந்து சாயல்குடி. அவர் பேசிய தலைப்பு விவேகானந்தரின் பெருமை. அடுத்து முத்துராமலிங்க தேவரின் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் என்று கூறியவர் யார்? முத்துராமலிங்க தேவரின் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் என்று கூறியவர் யார்? காமராஜர்.
அடுத்து தென்னாட்டு சிங்கம் பேச தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது என்று முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் யார்? தென்னாட்டு சிங்கம் பேசத் தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது என்று முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. அடுத்து முத்துராமலிங்க தேவர் பேச்சு உள்ளத்தில் இருந்து வெளிவருகிறது, உதடுகளில் இருந்து அல்ல. உண்மை எனப்பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவது அவர் வழக்கம் என்று பாராட்டியவர் யார்? முத்துராமலிங்க தேவர் பேச்சு உள்ளத்திலிருந்து வெளிவருகிறது, உதடுகளிலிருந்து அல்ல. உண்மை எனப்பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவது அவர் வழக்கம் என்று முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் யார்? ஆன்சர் மூதறிஞர் ராஜாஜி. அடுத்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் ஆண்டுதோறும் தமிழக அரசின் சார்பில் அரசு விழா எடுக்கப்படும் நாள் எது? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்தில் ஆண்டுதோறும் தமிழக அரசின் சார்பில் அரசு விழா எடுக்கப்படும் நாள் எது? ஆன்சர் அக்டோபர் முப்பதாம் நாள். அடுத்து இந்திய நாடாளுமன்ற வளாகத்திலும் யாருடைய சிலை வைக்கப்பட்டுள்ளது? இந்திய நாடாளுமன்ற வளாகத்தில் யாருடைய சிலை வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அடுத்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய தபால் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய தபால் தலை வெளியிடப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. அடுத்து முத்துராமலிங்க தேவர் குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை எங்கு எப்போது நடத்தினார்? முத்துராமலிங்க தேவர் குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை எங்கு எப்போது நடத்தினார்? ஆன்சர் கமுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு மே பனிரெண்டு மற்றும் பதிமூன்று. கமுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு மே பனிரெண்டு மற்றும் பதிமூன்று. அடுத்து மதுரை வைத்தியநாத ஐயர் கோவில் நுழைவு போராட்டம் நடத்திய ஆண்டு. மதுரை வைத்தியநாத ஐயர் கோயில் நுழைவு போராட்டம் நடத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது ஜூலை எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது ஜூலை எட்டு. அடுத்து முத்துராமலிங்க தேவர் எங்கிருந்து அர்ச்சகர்கள் அர்ச்சகர்கள் இருவரை வந்து அந்த நுழைவு போராட்டத்தின் போது அழைத்து வந்தார்? முத்துராமலிங்க தேவர் எங்கிருந்து அர்ச்சகர்கள் இருவரை ஆலய நுழைவு போராட்டத்தின் போது அழைத்து வந்தார்?
ஆன்சர் திருச்சுழி. அடுத்து விவசாயிகள் துயர் துடைக்க முத்துராமலிங்க தேவர் ஏற்படுத்திய சங்கம் என்ன? விவசாயிகள் துயர் துடைக்க முத்துராமலிங்க தேவர் ஏற்படுத்திய சங்கம் என்ன? ஆன்சர் ஜமீன் விவசாயிகள் சங்கம். அடுத்து விவசாயிகளின் விளைபொருள்களுக்கு சரியான விலை கிடைக்க அவர் ஏற்படுத்தியது? விவசாயிகளின் விளைபொருள்களுக்கு சரியான விலை கிடைக்க அவர் ஏற்படுத்தியது? ஆன்சர் பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலை. பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலை. அடுத்து மதுரையில் இருந்த நூற்பு ஆலை ஒன்றில் வேலை செய்த தொழிலாளர்களின் உரிமைக்காக யாருடன் இணைந்து எப்போது போராட்டம் நடத்தினார்? மதுரையில் இருந்த நூற்பு ஆலை ஒன்றில் வேலை செய்த தொழிலாளர்களின் உரிமைக்காக யாருடன் இணைந்து எப்போது போராட்டம் நடத்தினார்? ஆன்சர் தோழர் ப ஜீவானந்தத்துடன் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு போராட்டம் நடத்தினார். அடுத்தது சுதந்திர போராட்டத்தின் போது முத்துராமலிங்க தேவர் எங்கெல்லாம் வந்து சிறை வைக்கப்பட்டார்? சுதந்திர போராட்டத்தின் போது முத்துராமலிங்க தேவர் எங்கெல்லாம் சிறை வைக்கப்பட்டார்? அலிப்பூர், அமராவதி, தாமோ, கல்கத்தா, சென்னை, வேலூர். ஆறு இடங்களில் அலிப்பூர், அமராவதி, தாமோ, கல்கத்தா, சென்னை, வேலூர் மொத்தம் ஆறு இடங்களில் வந்து சிறை வைக்கப்பட்டார். அடுத்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இம்மண்ணுலகில் வாழ்ந்த நாட்கள் எவ்வளவு? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இம்மண்ணுலகில் வாழ்ந்த நாள்கள் எவ்வளவு? ஆன்சர் இருபதாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அடுத்து சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் கழித்த நாள்கள். சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் கழித்த நாட்கள் ஆன்சர் நாலாயிரம். அடுத்து முத்துராமலிங்க தேவரின் சிறப்பு பெயர்கள் என்னென்ன? முத்துராமலிங்க தேவரின் சிறப்பு பெயர்கள்: தேசியம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், பிரவசன கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை. அவருடைய சிறப்பு பெயர்கள் தேசியம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், பிரவசன கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை.
ஓகே, நன்றி. முத்துராமலிங்க தேவர் உழவர்களின் நலன் காக்க மிகப்பெரிய அளவிலான மாநாடு ஒன்றை நடத்திய இடம். முத்துராமலிங்க தேவர் உழவர்களின் நலன் காக்க மிகப்பெரிய அளவிலான மாநாடு ஒன்றை நடத்திய இடம். ஆன்சர் ராஜபாளையம். ஆன்சர் ராஜபாளையம். குற்ற பரம்பரை சட்டம் நீக்கப்பட்ட ஆண்டு. குற்ற பரம்பரை சட்டம் நீக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஓகே, நன்றி.